வணக்கம் மக்களே. இன்றைய பூக்களாட்டு காலையில் தெட்டிப்பூ மயில் மாணிக்கத்தில் ரெண்டு கலரில் பூ, ஒரே செடியில் ரெண்டு கலரில் பூ. இருங்க, இதில் ஒரே செடியில் ரெண்டு கலரில் பூ. பாருங்க, பட்டர் கப்பு, சுகருக்குள்ள பூ. மழை பார்த்துடுங்க, ராத்திரியெல்லாம் நல்ல மழை. ரெண்டாயில பூ, டெய்ஸி பாருங்க, பட்டர் கப்பு, தேங்காய் பூ, தேங்காய் பூ, புல்லு செடியில் பூ. அத்தை மல்லிகையில் ஒன்றும் பூ பறிக்கலை, பறிக்காததுனால அந்த பூக்களெல்லாம் நிறைய நிற்கி. ரோஸ் கலர் செம்பருத்தியில் ஒன்று ரெண்டு மூணு நாலு பூ இன்னைக்கு நாலு பூ. இங்கே பாருங்க, பிச்சி பூ போல் உள்ள பூ. இந்த பூ என்ன பூன்னு தெரியலை, பார்த்துடுங்க. அங்கே வாடாமல்லி பார்த்தீங்களா, பால்சம். இங்கே பாருங்க, இருவாச்சி பூக்களை பற்றியலா இவ்வளவு பூக்கள் பூத்து நிற்கணும். பால்சத்தில் இதில் ரெண்டு கலரில் நிற்கி. பாருங்க, குழல் பூ, மயில் மாணிக்கம் இங்கேயும் பூத்துருக்கு. மெக்சிகோ சங்கு புஷ்பத்தை பாருங்க, இவ்வளவு சங்கு புஷ்பம் பற்றியலா. ம் ஒத்த அடுக்குலேயும் இன்னைக்கு நிறைய பூத்துருக்கு பார்த்துடுங்க. பாருங்க, ஒன்று இங்கே ஒன்று ரெண்டு இன்னும் ஒன்று பற்றியெல்லாம் ஒத்த அடுக்கில். ஆலாவிருஷம் எல்லாம் பூத்து வாடியாச்சு. இங்கே அன்னை மெக்சிகோமில் வெள்ளை பூத்துருக்கு. சங்கு பூவில் இங்கேயும் ஒத்த அடுக்கில் ஒன்று எரிஞ்சிருக்கு பார்த்துருங்க. இங்கே இருங்க, மெக்சிகோ வெள்ளை கலரில் பால்சம். இந்த கலரில் உள்ளதெல்லாம் வாடி விழுந்துருக்கு. சந்தன கலர் செம்பருத்தி இங்கே பாருங்க, மெக்சிகோமை பாருங்க, சந்தன கலர் செம்பருத்தியில் இன்னைக்கு ஒன்று தான் விரிஞ்சிருக்கு. சைனீஸ் வெல்வெட்டு அடுக்கு செம்பருத்தியில் பூக்கள் விரியலை. தெட்டி அங்கே நித்தம் நித்தம் பூக்கிற நித்திய மல்லி எவ்வளோ பூ நிற்கி பற்றியில இன்றைய பூக்களாட்டு. இங்கேயும் ஒரு இடத்துல சங்கு புஷ்பம் நிறைய பூத்துருக்கு பார்த்துடுங்க. பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? ம் பார்த்தீங்களா பாருங்க, இன்றைய பூக்களாட்டு எவ்வளவு பூக்கள். மழை மழையிலையும் பூக்களெல்லாம் சூப்பராக அழகாக பூத்துருக்கு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.